நீ தான் படிக்கணும். உங்க அப்பா படிக்க முடியாது, உங்க சகோதரர்கள் படிக்க முடியாது. உன்னுடைய படிப்பை நீதான் படிக்க வேண்டும். அதைத்தான் வள்ளுவன் சொன்னான், தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று சொன்னான். ஆக தெய்வத்தால் ஆகல என்றாலும் கூட நீ முயற்சி பண்ணு, வெற்றி பெறலாம் என்று சொல்லுகிறார். எனவே இந்த கையில கட்டியிருக்கக்கூடிய காப்பாக இருந்தாலும் கடவுளிடத்திலே வேண்டுவதாக இருந்தாலும் வேற எதுக்காக வேண்டிக்கங்க. ஆனால் தேர்வு என்று வருகின்ற போது அந்த தேர்விலே எழுத வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களிடத்திலே தான் இருக்கிறது. அதை நீங்கள் தான் வென்றெடுக்க வேண்டும். வேற யாரும் உங்களுக்காக எழுத முடியாது, வேற யாரும் உங்களுக்காக படிக்க முடியாது, உங்களுக்கு வேற யாரும் உங்களுக்கு செய்ய முடியாது. உங்களுக்கு பக்க துணையாக இருந்து ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். அதைத்தான் இன்றைக்கு நான் இங்கே உங்களிடத்திலே சொல்வதற்கு வந்தேன். அடுத்ததாக இங்கே முக்கூடல் விழா என்று இப்பொழுது வைத்திருக்கிறார்கள். இதை நான் இதுவரைக்கும் இலக்கிய விழா என்று நடத்தி இருக்கிறார்கள், இலக்கிய மன்ற கூட்டங்கள் நடத்தி இருக்கிறார்கள். இந்த விழாவை பொறுத்தளவிலே தமிழ்க்கூடல், தமிழ்க்கூடல் என்று இந்த தலைப்பை நான் பார்த்தபோது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. பரவாயில்லை, தளவாயில கூட தமிழ்க்கூடலை நடத்தக்கூடிய அளவிற்கு ஆற்றலுள்ள ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற அந்த பெருமை எனக்கு ஏற்பட்டது. வேற வேற தலைப்புகள்ல வேற பள்ளிகள்ல நான் நிறைய பேசியிருக்கிறேன். ஆனால் தமிழ்க்கூடல் என்று சொல்லக்கூடிய இந்த தலைப்பிலே நம்முடைய ஆசிரியர்கள் இந்த தலைப்பினை தேர்வு செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற போது தமிழை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தம்பி கொஞ்சம் கவனிங்க, கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு உடம்பு இதை சரியா.